அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் தான் ஆரம்பித்தோம். பொது தமிழில் ஏழாவது யூனி யூனிட் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக முதல் யூனிட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முதல் யூனிட்லேயும் நாம் இது வரைக்கும் கடந்த காணொலி வரைக்கும் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் கண்டறிதல் இது வரைக்கும் நாம் பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, அயல் சொல், அதிலிருந்து தமிழ் சொல்லை கொண்டுகிட்டு வருதல். அயற் சொல் அப்படிங்கிறது பிறமொழி சொற்கள் எல்லாமே சேர்ந்து வர்றது தான் அயற்சொல். அந்த அயற்சொல் எப்படி வரணும், எப்படி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத இன்றைய காணொலியில் காணலாம். பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துகிற எழுத்தை பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் போல தான் இருக்கும். ஆனால் அதை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆராய்ச்சி ப பண்ணி பார்க்கும்பொழுது அது தமிழ் சொல்லாக இருக்காது. இப்போ நம்ம அந்த வார்த்தைகளை பார்த்தாலே தெரியும், இவ்வளோ நாள் ஆகா இது தமிழ் சொல் இல்லையா அப்படிங்கிறது. அதுபோல தான் அப்போ ஒரு சொல் தமிழ் சொல்லா பிறமொழி சொல்லா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு சில தமிழ் இலக்கண விதிகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த விதிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அது என்ன விதிகள் அப்படின்னா, தமிழ் எழுத்து பொறுத்த வரைக்கும் முதல் வரக்கூடிய எழுத்து எது எதெல்லாம், இறுதியில் வரக்கூடிய எழுத்து எது எதெல்லாம், இடையில வரக்கூடிய எழுத்து எது எது எதெல்லாம் அப்படின்னு வரையறை கொடுத்துருக்குறாங்க. அதை தவிர அப்படி வராமல் வரக்கூடிய எழுத்துக்கள் அனைத்துமே தமிழ் சொல்கள் அல்ல, அது பிறமொழி சொல்லாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ முதல்ல நம்ம பா பார்க்கக்கூடியது மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறது பார்க்குறோம். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருள் உண்டு, ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்கள் தான் மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சொல் இருக்குன்னா அந்த சொல்லில் முதல் எழுத்து என் தமிழில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துக்கள் வரணும் அப்படின்னு அந்த விதிப்படி வந்தால் அது தமிழ் எழுத்து. அதை சாட்டிஸ்ஃபை பண்ணலை அப்படின்னா அது பிற மொழி எழுத்து. அப்போ முதல்ல மொழி முதல் எழுத்துக்கள் மொத்தம் தமிழில் இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் தான். அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு முதல்ல பார்க்குறோம். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு இருக்குல்ல, அது பனிரெண்டும் கண்டிப்பாக மொழி முதலில் வரும். அப்படி வந்தால் அது தமிழ் எழுத்துக்கள். அடுத்ததாக மெய் எழுத்துக்கள் மொத்தம் நமக்கு எவ்வளோ இருக்குது? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் வந்துடுது. மெய் எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளோ? பதினெட்டு. இந்த பதினெட்டு எழுத்துக்களில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் தான் முதல்ல வரணுமா? பத்து எழுத்துக்கள் மட்டும்தான் வரணும். அந்த பத்து எழுத்துக்கள் எது எது அப்படின்னா, இப்போ கா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து, சரிங்களா? ஆனால் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது இது எப்படி சொல்கிறோம்னா, இக்கு கூட்டல் ஆ அப்படி பிரிக்கும்போது இக்கு வரும்ல, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. முதல்ல கா வரிசை வரும். கா, ஞா, ச, ஞா, தா, நா, ப, மா, யா, வா.
அந்த எழுத்தை உயிர்மெய் எழுத்தை பிரித்தா அதுக்கு முன்னாடி வரக்கூடிய மெய் எழுத்து தான் இங்கே கொடுத்துருக்கிற இந்த பத்து எழுத்துக்கள். அப்போ மொத்தம் பதினெட்டு எழுத்துக்களில் பத்து எழுத்துக்கள் வந்துருச்சுன்னா மீதி எத்தனை எழுத்துக்கள் இருக்கும்? எட்டு எழுத்துக்கள். அந்த எட்டு எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மொழி முதல்ல வராத எழுத்துக்களில் நம்ம போய் பார்ப்போம். இங்கே இருக்கக்கூடிய பத்தை தவிர மீதி இருக்கிறது தானே எட்டு, அதை அங்கே பார்ப்போம். அதெல்லாம் வந்துச்சுன்னா தமிழ் எழுத்துக்கள் ஆகாது. அப்போ மெய் எழுத்துக்களில் பொறுத்த வரைக்கும் இந்த கா ஞா சா ஞா தா நா பா மா யா வா அப்படிங்கிற பத்து எழுத்துக்களும் மொழி முதல் எழுத்துக்களில் வரும். அடுத்ததாக கா சா தா நா பா மா வரிசையில் எல்லா எழுத்துக்களும், எல்லா எழுத்துக்கள்னா இந்த ஆக்கா ஞா வாய்ப்பாடு இருக்குல்ல, கீழே இருக்கக்கூடிய இதில் கா ஞா இப்படி வர்றது. அதே போல் சா, சாவில் வரக்கூடியது சா வரிசை, சா சா சி சி சு சு சே சே சை அந்த வரிசை, அதை தான் சொல்கிறாங்க. கா கா கி கி அந்த வரிசையில் எல்லாமே வரும். சா வரிசையில் எல்லாமே வரும். தா வரிசை, நா வரிசை, பா வரிசை, மா வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும் மொழியின் முதலில் வரும். அடுத்தது பாருங்க, ஞா வரிசை இருக்கா? ஞா வரிசையில் ஞா மட்டும்தான் மொழி முதலில் வரும். ஞா ஞா நீ நீ சொல்கிறோம்ல, அதில் இந்த ஞாவை மட்டும்தான் முதல்ல வரும், மீதி எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஞானம் அப்படின்னு சொல்கிறாங்கள, அது இந்த ஞா மட்டும்தான் முதலில் வரும். அப்போ ஆக்கா ஞாவில் கா ஞா சா ஞா வராதுன்னு சொல்லிடுறோங்க பாருங்க. அது அடுத்துக்கு அடுத்ததாக அங்கே சொல்லிடுறோம். அதுக்கு முன்னாடி இந்த காலத்தில் ஞானம் அப்படிங்கிற சொல்லு வந்து தனித்து இயங்காமல் அஞ்ஞானம் இஞ்ஞானம் எங்கானம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் அந்த ஞாவரிசை, ஞாவரிசை வரக்கூடியது. அடுத்ததாக அந்த ஆக்காஞ்சா வரிசை உயிர் மெய்ய உயிர் உயிர்மெய் எழுத்து பதினெட்டு இருக்குல்ல, அதில் ஒவ்வொரு வரிசையாக பார்க்கும் பொழுது இந்த வரிசை இருக்கக்கூடிய எல்லா வரிசையும் வரும்னு சொல்லிட்டோம். அடுத்தது ஒவ்வொரு வரிசையாக பார்க்கும் பொழுது ஞாவில் ஒன்று இந்த எழுத்து மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டோம். அடுத்தது ஞா, இந்த ஞா வரிசையை பார்க்குறோம். ஞாவில் வந்து ஞா ஞா ஞே ஞோ அப்படிங்கிற நாலு வரையில எழுத்து மட்டும்தான் முதலில் வரும். சரியா? அப்போ ஞா ஞா சா தா டா நா அது எதுவும் வரல. அதுக்கு அடுத்ததாக வந்துடுறோம் யா வரிசைக்கு வந்துடுறோம். யா வரிசையை பொறுத்த வரைக்கும் யா யா யு யு யோ அப்படிங்கிறதுல ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் மொழியின் முதலில் வரும். அடுத்ததாக வா வரிசைன்னு பார்த்தோம் அப்படின்னா வா வரிசையில் பாருங்கள், வா வா வி வி வே வே வை வௌ அப்படிங்கிற எட்டு எழுத்து மட்டும்தான் மொழியின் முதலில் வரும். ஓகே, எடுத்துக்காட்டு பார்க்குறோம். குரல், இப்போ நம்ம சொன்னோம்ல குரல் கு அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்? இக்கு கூட்டல் உ, அந்த இக்கு பத்து மெய் எழுத்துக்கள் வரும்னு சொன்னோம்ல, இங்கே சொல்லியிருப்போம்ல பத்து மெய் எழுத்துக்கள். அந்த பைய பத்து மெய் எழுத்துக்கள் தான் நேரடியாக இக்குன்னு வராது. குரல், குரலை பிரித்தோம்னா எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் உ. அப்போ அந்த இக்குன்னு சொல்லக்கூடிய கா தான் முதலில் வரும்னு சொல்கிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய கு எனும் உயிர் மெய்யெழுத்தை பிரித்தால் இக்கு கூட்டல் உ, இக்கு என்ற மெய்யெழுத்தை சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இங்கு அப்படிங்கும்போது மெல்லின மெய் விதம் என பொருள் தரும் ஞானம், அதுவும் நம்ம சொல்லிட்டோம், ஞானம் அப்படிங்கிறது மட்டும்தான் வரும் அப்படின்னு. அதே போல் இந்த சொல்லும் தனியாக வராது, தனியாக வராது. எப்படி ஆ இ உ அப்படிங்கிற சொல்லோடையோ சுட்டு எழுத்து, இது மூணுமே ஆ இ உ அப்படிங்கிற சுட்டு எழுத்தோடையோ இல்லை வினா எழுத்து ரெண்டு இருக்குது, என்ன ஏ யா அப்படிங்கிற எழுத்தோடையே சேர்ந்து தான் வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது பாருங்க, இங்கனம் இங்கனம் உங்கனம் எங்கனம் எங்கனம், அந்த வினா எழுத்து சுட்டு எழுத்துக்களோடு சேர்ந்து தான் அந்த எழுத்து வரும். அடுத்தது தற்காலத்தில் தமிழில் இவற்றில் பயன்பாடு அரிதாகத்தான் இருக்குது. இப்போ பெரு அரிதுன்னா நான் யாருமே பயன்படுத்துறது இல்லை. ஆனால் இலங்கை மக்கள் பயன்படுத்துறதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். உங்கானம் தற்பொழுது தமிழகத்தில் வழக்கில் இல்லை, தமிழ் இலக்கியங்களில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. பேச்சு வழக்கில் இல்லை, ஆனால் தமிழ் இலக்கியங்களில் இருக்குது. அதை நம்ம அதோடைய பொருள்கள் பார்க்கும்பொழுது இந்த இங்கானம் எங்கனம் உங்கானம் சொல்ல பயன்படுத்தாமல் அதோடைய பொருள் என்னன்னு வேற ஒரு சொற்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இலங்கை தமிழர்கள் இன்றும் உங்கு உங்கனம் அப்படிங்கிற சொல்லை பயன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்விலக்கண வரையறைகள் அனைத்தும் எழுத்து மொழி மொழிக்கானவையே அன்றி பேச்சு மொழிக்கானவை அல்ல. ஆமாம், இதெல்லாம் எழுதுறதுக்கு தான் வரையறை சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், எழுத்து வழக்கு பேச்சு வழக்குன்னு சொல்கிறோம். பேச்சு வழக்கு ஒன்று, எழுத்து வழக்கு ஒன்று. அப்போது இப்போ நம்ம படிக்கிற விதிகள் எல்லாமே எதுக்கு தான் சொல்கிறோம்? எழுத்து மொழிக்காக மட்டும்தான், பேச்சு வழக்குக்கு இது இல்லை. மேற்காட்டிய இருபத்தி இரண்டு எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வந்தால் அவை தமிழ் சொற்களாக இருக்காது. மேற்கனவே சொல்லிட்டோம், இந்த இருபத்தி ரெண்டு சொல்லை தவிர மீதி ஏதாவது முதலில் வந்தால் அதை கண்ணை மூடிட்டு என்னன்னு சொல்லிடுறோம், பிற மொழி சொல்லாக சொல்லிடுறோம், தமிழ் சொல்லாக இருக்காது. சரி, இப்போ மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டுன்னு பார்த்துட்டோம். அடுத்ததாக மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னன்னு சொல்கிறோம். மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் வராது. எந்த எழுத்தாவது இப்போ நம்ம குறள் சொன்னோம், குறளில் இக்கு வரும்னு சொன்னோம். அந்த இக்கு வந்து நேரடியாக வராமல் எப்படி வந்திருக்கு? இக்கு கூட்டல் உ கு அப்படி வந்ததுன்னா அது வரும்னு சொன்னோம். இதுதான் இந்த மெய் எழுத்து அப்படிங்கிறது. ஆனால் நேரடியாகவே இக்கு அப்படிங்கிற மெய் எழுத்து வராதுன்னு சொல்கிறாங்க. இக்கு மட்டும் இல்லை, மெய் எழுத்து பதினெட்டு இருக்குல்ல, அந்த பதினெட்டுமே எந்த ஒரு தமிழ் சொல்லும் முதலில் வராது. அப்போ முதலில் வராத எழுத்துல முதல்ல பதினெட்டு வராது. சரி, அது இல்லாமல் இங்கே பாருங்க, பத்து மெய் உயிர்மெய் எழுத்து சொல்லியிருந்தோம்ல, பதினெட்டு உயிர்மெய் எழுத்தில் காஞ்சாச்சா அது சொன்னோம்ல, அதில் பத்து எழுத்துக்கள் தவிர மீதி எட்டு சொன்னோமா, அந்த எட்டும் வராதுன்னு சொல்கிறோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு.
உயிர்மெய் எழுத்து இந்த எட்டு உயிர்மெய் எழுத்தும் வராது. டாவில் வந்தாலும் தப்பு. நா ரா லா ழா லா ரா அப்படிங்கிறத இல்லை. அதுக்கு தான் அதுக்கு எடுத்துக்காட்டு தான் அங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். டமாரம் சொல்லிடுறாங்க. அதே இங்கே பாருங்கள், லண்டன் வராதுன்னு சொல்லியிருப்போம். அப்படி வந்துச்சுன்னா என்ன, இதெல்லாம் பிறமொழி சொல். அதே இது என்னது, ரா வராது. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் பெயர் வந்து ராமலிங்கம் அப்படின்னு ஒரு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் வந்து தமிழில் எழுதணும் அப்படின்னா எழுது எழுதும்போது எழுதுவார் ராமன் ராமலிங்கம் அப்படி எழுதும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் எழுதும்போது இப்படி தான் ஆரம்பத்தில் எழுதினேன். ஆனால் அவங்க சொல்லும்போது ரா வராதுப்பா இரா போடுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நான் கேட்டேன். இப்போ இப்போ அந்த விதிகள் புரியும் போது தான் தெரியுது, தமிழ் எழுத்து லா ரா வராதுங்கிறதுக்காக அந்த ஈயை சேர்த்துக்கிறாங்க. அப்போ தமிழில் தமிழ், ஆனால் இது தமிழ் எழுத்து இல்லாட்டி போனாலும் தமிழ் மொழி போல காமிக்கிறதுக்காக இந்த இராமலிங்கம், ராமன், ராவ ராவணன் அப்படின்னு எழுத மாட்டாங்க, இராவணன் எழுதுவாங்க. அதுதான். அப்போ தமிழ் விதி பொருந்தாமல் இருக்கிறதால அந்த ராமலிங்கம் வராதுங்கிறதா ஈப. அதே சில இடத்துல லண்டன் எழுதியிருக்க மாட்டாங்க, இலண்டன் எழுதியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள், இலண்டன், சரிங்களா? ஆனால் நம்ம படிக்கும்போது லண்டன் படிப்போம். அதுதான். அப்போது இப்படி வந்தாலே இது என்னன்னு சொல்கிறோம், பிறமொழி எழுத்துக்கள். அதான் அங்கே சொல்லிடுறோம், எல் வராது அப்படின்னு சொல்கிறதால. அப்போ ரா லா ரா நா இந்த எட்டும் வராது. வந்து அப்படி வந்தால் அது பிறமொழி எழுத்துக்களுக்கான எடுத்துக்காட்டு. ஆயுத எழுத்தும் எப்பவுமே வந்ததில்லை, ஆயுத எழுத்தும் வராது. இங்கு இங்கு ஞா யா வா வரிசையில் மேலே குறிப்பிட்ட எழுத்துக்களை தவிர வேறு எதுவுமே வராதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ இந்த விதிப்படி பார்த்தோம்னா டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க். டென்மார்க் ஏன் சொன்னோம், இங்கே டா வரல, டா வரல, அதனால் டென்மார்க்கும் வராது, பிறமொழி சொல்லாயிடும். இந்த சொற்கள் எல்லாமே என்ன ஆகாது, மொழிக்கு முதலில் வராது அப்படின்னு சொல்கிறோம். சரி, அப்போ அடுத்ததாக மொழியுடைய இறுதி எழுத்துக்கள் பார்க்குறோம். மொழிக்கு இறுதியில் எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பார்க்குறோம்னா, உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே இறுதியில் வரும். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டுடன் இணைந்து உயிர் மெய்யாக தான் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அடுத்தது பார்க்குறோம்னா இந்த பாருங்க, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இய்யு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் இறுதியில் வரும். உங்க பாருங்க, இதுதான் இறுதியில் வரும். வந்தால் எத்தனை? பதினொன்றும். மீதி எத்தனை இருக்குது? ஏழு. அந்த ஏழு என்னன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல சில விதிக்கு தகுந்தது போல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது கண்டிப்பாக பதினொன்றும் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு உறிஞ்ச், வெறிந்த், அவ், அப்படின்னு இந்த எழுத்துக்கள் இறுதியில் வரும். அப்போது இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளோ? இருபத்தி நாலு எழுத்து. அது என்னென்னு பாருங்கள், பன்னிரெண்டு. அதுதான் இந்த உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும். இந்த பதினொன்று அப்படிங்கிறது தான் இந்த எழுத்து பதினொன்றும், இந்த ஒன்று என்னங்கிறது இது. சரியா? மொத்தம் மொழி இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் வரணும். ஓகே, அடுத்ததாக பழைய இலக்கண நூலார் மொழி இறுதி குற்றியலுகர எழுத்தையும் ஒன்றை சேர்த்து கொள்வார். அதுதான் அந்த ஒரு எழுத்து அப்படிங்கிறது. பழைய இலக்கண நூலார் மொழி இறுதி இறுதி குற்றியலுகர எழுத்தையும் சேர்த்து கொள்கிறாங்க. அப்போ மொத்தம் இருபத்தி நாலு எழுத்து. இஞ்சி, இந்து, இவ்வு மூன்றும் பழைய இலக்கிய வழக்கில் சொல்லின் இறுதி எழுத்தாக வந்துள்ளன. ஆயினும் இன்றைய வழக்கில் இவை சொல்லுக்கு இறுதி எழுத்தாக வருவது இல்லை. பாருங்க, இங்கே வரும்னு சொல்லிடுறாங்க. அது எப்போ? பழைய இலக்கணத்தில் தான் அதை சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் இன்றைய வழக்கில் இவை சொல்லுக்கு இறுதி எழுத்தாக வருவது இல்லை. இது மூணும் பழைய இலக்கணத்தில் வந்திருக்கு, இன்றைய நடைமுறையில் இது பயன்பாட்டில் இல்லை. அப்போது இது மட்டும்தான் மொழியின் இறுதி எழுத்துக்களாக இருக்க வேண்டும். அடுத்ததுக்கு மொழி இறுதியாகாத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது உயிர் எழுத்துக்கள் எப்போவுமே தனித்து வருவதில்லை. மொழி இறுதி எழுத்து எப்போ? உயிர் எழுத்து பன்னிரெண்டும் தனித்து வருவது இல்லை. ஆனால் வரும். எப்படி வரும்? உயிர் அளபடை, அந்த அளபடை இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது வந்திருக்கும். அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். சாதாரணமாக சூழ்நிலையில் வராது, ஆனால் அளபடையில் வரும். அளபடைங்கிறது என்னென்ன? தரும், ஓ ஓதல், ஓதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தரும், ஊம், அதுபோல் நிறைய அந்த அளபடை எழுத்துக்களில் இருக்கக்கூடியது அதில் வரும். அளபடைக்கு நம்ம இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருப்போம்னு தெரியல, ஆனால் அந்த எழுத்துக்களில் வரும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஆயுத எழுத்து மொழிக்கு முதலிலும் வராது, இறுதியிலும் வராது, இடையில் மட்டும்தான் வரும். ஆயுத எழுத்தும் இறுதியில் வராது. அடுத்ததாக இக்கு, இங்கு, இச்சி, இட்டு, இத்து, இரு என்னும் ஏழும் இறுதியில் வருவதில்லை. இக்கு, இங்கு, இச்சி, இட்டு, இத்து, இரு ஏழும் இறுதியில் வராது. உயிர்மை எழுத்துக்களில் ஞாவரிசை இறுதியில் வராது. உயிர்மை எழுத்தில் இந்த எழுத்து மட்டும் இறுதியில் வராது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி வந்துச்சுன்னா அதெல்லாம் பிறமொழி எழுத்து. இப்போ சொன்னபடி பாருங்கள், இக்கு வராது சொன்னோமா, அப்படி வந்தால் இது என்னது? பிறமொழி எழுத்து. கார்த்திக் இக்கு வருதா? ஹாங்காங் இங்கே வராதுன்னு சொன்னோமா, எங்கே சொல்லுங்க, இங்கே வருங்க, இந்த உயிர்மை எழுத்து வராதுன்னு சொன்னோமா, இங்கே வந்தால் அது பிறமொழி எழுத்து. அடுத்ததாக இத்து, இந்த ஜி வந்ததால் நம்ம சொல்கிறதில்ல, ஜியும் இப்போ சாதா ஏற்கனவே பிறமொழி எழுத்து தான், ஹாங்காங்கும் பிறமொழி எழுத்து தான், இருந்தாலும் இத்துன்னு வர்றதாலே இதை சொல்கிறோம். ஜாங்கிரி ரீ ரா எழுத்தும் வராது.
பிறமொழி எழுத்து ஜா. அடுத்தது திலீப் வராது, திலீப் அப்படிங்கிறதும் பிறமொழி எழுத்துன்னு சொல்கிறாங்க. மியூனிச், மியூனிச் அப்படிங்கிறது பிறமொழி எழுத்து. அப்போ இது எல்லாமே பிறமொழி மொழிக்கு இறுதியில் வராத எழுத்து. அடுத்தது ஏ வரிசையில் கே முதல் நே வரை எந்த உயிர் மெய் எழுத்தும் இறுதியில் வருவதில்லை. ஏ வரிசையில் மட்டும் பாருங்கள், ஏ வரிசையில் கேவுலேருந்து நே அதோடைய இறுதி எழுத்து வரைக்கும் எதுவுமே முதலில் வருவதில்லை. அதே போல் ஓ வரிசையில் நோவை தவிர மீதி எந்த எழுத்தும் முதலில் வருவதில்லை. இங்கே நோ எதை சொல்கிறோம் அப்படின்னா, ஓர் எழுத்து ஒரு மொழியில் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டில் ஒன்று தான் இந்த நோ. நோ என்றால் அதனுடைய பொருள் துன்பம் என்று பொருள்படும். ஓகே, இப்போ இது என்னது, மொழியின் இறுதியில் வராத வராத எழுத்துக்கள் தானா? ஆமாம், இறுதியில் வராத எழுத்துக்கள். அடுத்ததாக சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறோம். சொல்லின் இடையில பார்க்குறோம் அப்படின்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில வரும் கண்டிப்பாக. உயிர்மெய் எழுத்துக்கள் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குது, அது எல்லாமே சொல்லின் இடையில வந்துடும். ஆயுத எழுத்து இடையில் மட்டும் வரும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், முதலிலும் வராது இடையிலும் வராது. இடையில் மட்டும் வர்றது தான் அந்த ஆயுத எழுத்து. அளபடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும் அப்படின்னு சொல்லிடுறோம். உயிர் எழுத்துக்கள் அதே போல் இறுதியிலும் வரும். அது எங்கே வரும் அப்படிங்கிறது சொன்னோம். அதே போல் வர இடையில் வரும் எழுத்துக்களில் அளபடையில் மட்டும்தான் அந்த உயிரெழுத்து இடையில் வரும். அப்போ இதுதான் இந்த சொல்லின் முதலில், முடிவில், இறுதியில் மூன்று இடத்துலையும் வரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக நம்ம அந்த சொல் அது எந்த மொழியில் இருக்கக்கூடியது அப்படிங்கிறத நாம் அடுத்த காணொலியில் காணலாம். நன்றி, வணக்கம்.